டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது குறித்தான மிக முக்கியமான ஆலோசனை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில நடந்ததாக, ஆலோசிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. அதை குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். அன்பிற்குரிய தோப்பு கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. உள்ளாட்சி தேர்தல் எப்போது நடக்க போகுது என்கின்ற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுல எழுந்திருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் கடந்த ஒரு எதிர்பார்ப்பா இது எழுந்திருக்கு. அதற்கு காரணம் 2019ஆம் ஆண்டு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய பதவிக்காலம் வருகின்ற 2024 டிசம்பர் மாசத்தோட முடியுது. அதனால அந்த பகுதிகளுக்கு, அந்த பதவிகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால தான் இந்த எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. எப்பயுமே உள்ளாட்சி தேர்தல் என்பது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாவட்ட ஊராட்சி குழு, ஒன்றிய ஊராட்சி குழு, ஊராட்சி மன்றம் என்று அத்தனைக்கும் சேர்த்து தான் நடக்கும். 2011 வரைக்கும் அப்படித்தான் நடந்துச்சு. 2011க்கு பின்பாக 2016ஆம் ஆண்டு நடக்க வேண்டிய தேர்தல் சில காரணங்களால, சில தேர்தல் வழக்கின் காரணமாக நடத்தாம தள்ளி போச்சு. அதன் பின்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பின்பாக தேர்தலை சந்திக்க அதிமுகவும் தயங்கிக்கிட்டும் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் 2019ல அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்ச காரணத்தினால பாமக பலத்துல நம்ம வென்றுவிடலாம் என்கின்ற நம்பிக்கையில 2019ஆம் ஆண்டு அதிமுக ஊரக உள்ளாட்சி தேர்தல் மட்டும் நடத்தினாங்க. ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒரு கட்டமாகவும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் மறுகட்டமாகவும் நடத்தப்பட்டுச்சு. 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அதாவதுன்னா ஊராட்சி மன்றத்திற்கு ஊராட்சி மன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், அதாவது ஊரக தேர்தல் மட்டும் நடத்தப்பட்டுச்சு. அதுவும் முழுமையாக நடத்தப்பட்டுச்சானா அதுவும் நடக்கல. 9 மாவட்டங்கள், புதிதாக பிரிக்கப்பட்ட 9 மாவட்டங்களை நிர்வாகத்தின் காரணமாக அதில் நடத்த முடியாத சூழ்நிலையால அதை தவிர்த்து நடத்தப்பட்டுச்சு. அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தென்காசி உள்ளிட்ட புதிதாக பிரிக்கப்பட்ட 9 மாவட்டங்களுக்கு நடத்தப்படலை. மிச்சம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மட்டும்தான் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பதவி இருந்தா தானே, ரொம்ப நாள் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, அந்த பதவி பகுமானத்தோட அவங்களும் பணம் சம்பாதிக்கட்டும் என்ற ரீதியில உடனுக்குடனாக அந்த தேர்தலும் நடத்தப்பட்டுச்சு 2021ல. அந்த 2021ல நடத்தப்பட்ட நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலோடு சேர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலும் நடத்தப்பட்டு இருந்துச்சு. இப்ப எல்லாருக்கும் மத்தியில மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இப்ப ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய பதவி காலம் முடியுது, இப்ப இந்த தேர்தல் எப்படி நடத்த போறாங்க என்கின்ற கேள்வி எல்லாருக்கும் மத்தியிலும் எழும்பியிருந்துச்சு. இந்த ஊரக தேர்தல், இந்த கூட்டுறவு வங்கி தேர்தல் எல்லாமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில, சாதகமாக இருக்கக்கூடிய வேலையில மட்டும்தான் நடத்துவாங்க. 2019லயும் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் உள்ளாட்சி தேர்தலை நடத்தினாங்க.
அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதை குறித்து தான் திமுக தலைமை இதை குறித்த கலந்து ஆலோசிச்சதா தகவல் வருது. இதுல மிகப்பெரிய சிக்கலும் ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தொண்டர்களை பதவி கொடுத்து திருப்திப்படுத்தணும், அவர்களை கவுன்சிலராக, மேயராக, நகர்மன்ற தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராக, உள்ளாட்சி பிரதிநிதிகளாக, மாவட்ட ஊராட்சி குழு சேர்மன், ஒன்றிய சேர்மன், ஏகப்பட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பதவிகள் இருக்கு. இந்த பதவிகள் எல்லாம் தொண்டர்களுக்கு கொடுத்தா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அது நம்மளுக்கு கை கொடுக்கும். ஏன்னா மாவட்ட செயலாளரோ உதயநிதி ஸ்டாலினோ இப்ப நேரடியாக களத்துல இறங்கி வாக்கு சேகரிக்க போறது கிடையாது. அந்த கவுன்சிலர்களும் அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளும் அந்த ஒன்றிய செயலரும் தான் போய் வாக்குகளை சேகரிக்க போறாங்க. அவங்க தான் அடிமட்டத்துல வேலை செய்ய போறாங்க. அதனால அந்த நோக்கத்துல 2019ஆம் ஆண்டு ஒட்டுமொத்தமா 2019ஆம் ஆண்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் காலக்கெடு முடியுது. இதை சாக்கா வச்சு இந்த ஆண்டு இறுதியிலேயோ அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்திலேயோ தேர்தலை நடத்தி எல்லாம் என்ன ஒட்டுமொத்தமா மீண்டும் பழைய மாதிரி தனித்தனியா நடத்த வேண்டாம், ஊரக உள்ளாட்சிக்கு நகர்ப்புறத்துக்கு எல்லாம் சேர்த்து நடத்திடலாம் என்ற சிந்தனையில ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாயிருச்சு. அந்த ஆலோசனையில பல்வேறு விஷயங்களை பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது. 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் பாதிக்கு பாதி தான் திமுகவால வெல்ல முடிஞ்சது. பெரும்பான்மையாக அதிமுக பாமக கூட்டணி தான் அன்னைக்கு வென்றிருந்துச்சு. அது கூட்டணியோட பலமாக இருந்த காரணத்தினால. 2021 நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பணத்தை கொட்டி அரைச்சி திமுக அந்த 9 மாவட்டங்கள்லையும் பெருவாரியான இடங்கள்ல வெல்ல முடிஞ்சது. இத்தனைக்கும் எதிர்கட்சிகள் பிரிந்து நின்றதும் அதற்கு ஒரு காரணமா இருந்துச்சு. நகர்ப்புறத்திலேயே பாத்தீங்கன்னா அத்தனை பதவிகள்லையும் பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட 90 விழுக்காடு பதவிகளை திமுக தான் வாங்கியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். வென்றிருந்தார்கள் என்பதை விட வெல்ல வைக்கப்பட்டார்கள், ஜெயிக்க வைக்கப்பட்டார்கள் என்பது கூட சொல்லலாம். இப்படியாக 2019ஆம் ஆண்டு இந்த 5 ஆண்டு கால பதவி காலத்தை முடிக்கிறவங்கள சிறுபான்மையாகத்தான் திமுக இருக்கிறாங்க. ஆனா 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டதெல்லாம் 90 விழுக்காட்டிற்கு திமுக இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கோடிக்கணக்கில் கொட்டி அரைச்சி வென்றிருக்கிறாங்க. அவர்களெல்லாம் போட்ட படத்தை இன்னும் சம்பாதிக்கல, அதாவது கொள்ளை அடிக்கல. 3 வருஷத்துக்குள்ளார காலக்கெடுவை முடிச்சா மிச்சம் இருக்கிற 2 வருஷம் இருக்கு, கொள்ளடிக்கக்கூடிய சூழ்நிலை மாறிடும். அதனால முன்பு மாதிரியே பிரிச்சு தனித்தனியா கூட தேர்தல் நடத்துங்க அப்படின்னு திமுக தலைமை கிட்ட திமுகவினர்கள் பலரும் இந்த 9 மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் நகர்ப்புறத்துல இருக்கிறவங்களும் கேட்டுக்கொண்டதாகவுமே தகவலும் பரவுது. இதே மாதிரியாக தனித்தனியாக நடத்திட்டு இருந்தா ஒரு பெரிய குழப்பம் இருந்துகிட்டு தான் இருக்கும். 2016ல இருந்து 2019ஆம் ஆண்டு வரைக்கும் அதிகாரிகள் கையில இப்ப செக் பவர் எல்லாமே உள்ளாட்சி நிர்வாகத்தை எல்லாமே அதிகாரிகள் கையில அது சம்பந்தப்பட்ட பிடிஓ கிளர்க்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்க. அது மாதிரி ஒப்படைக்கலாம்னு பார்த்தா அது மிகப்பெரிய அளவிற்கான ஊழலுக்கு காரணகர்த்தியா இருந்துச்சு. ஊராட்சி மன்ற தலைவரோ ஒன்றிய குழு தலைவரோ கூட திரும்பி போய் மக்களை சந்திக்கணும்பா, அவங்கள்ட்ட ஓட்டு கேட்கணும்ப்பான்னு பயந்துகிட்டாவது அது செய்வாங்க. ஆனால் அந்த அதிகாரிகள் 2016ல இருந்து 19ஆம் ஆண்டு வரைக்கும் உள்ளாட்சியில நீங்க இன்னைக்கும் நினைச்சு பாருங்க, அவ்வளவு ஒரு லஞ்ச லாவண்யம் பெருகி போயிருந்துச்சு. அதனால அதற்கும் வழிவகை தரக்கூடாது. இப்ப என்னன்னா 2019ஆம் ஆண்டுக்கு பதவி காலம் முடிஞ்சிடும். அவங்களுக்கு இன்னும் 2 வருஷம் பதவி காலத்தை நீட்டிக்க முடியாது, 7 வருஷமா இருந்துட்டு போங்கன்னு. அதனால மிச்சம் இருக்கக்கூடிய 2 வருடங்களை ஸ்பெஷல் ஆபீசர்ஸ் மூலியமா தான் நிர்வகிக்க முடியும். ஏன்னா இவங்க கேட்கிற மாதிரி இந்த 9 மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு வென்றவர்களுக்கான காலக்கெடு வர வரைக்கும் காத்திருக்கணும்னா இங்க ஸ்பெஷல் ஆபீசர்ஸ் போடணும். சரி, அப்படி ஸ்பெஷல் ஆபீசர் போட்டு அதை நீட்டிக்கிற பட்சத்துல ஒரு லஞ்ச லாவண்யம் பெருகிடும் என்கின்ற ஒண்ணு இருந்தாலுமே 2026 தான் அதற்கான தேர்தல் நடத்தப்பட முடியும். உள்ளாட்சி தேர்தல் ஒட்டுமொத்தமா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் இந்த 9 மாவட்டத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த 27 மாவட்டங்களுக்கும் சேர்த்து நடத்துறதா இருந்தா இதுலயும் திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலை திமுக வலுவாக சந்திக்கணும் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அதற்கு முன்பாகவே உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடிச்சு திமுகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவிய ஆசைய, அவர்களுக்கான பணபலத்தை, அவர்களுக்கான அதிகாரத்தை சேகரிச்சு கொடுத்தோம்னா அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை அவங்களே தனியா காசு இறைப்பாங்க, அவர்களும் தெம்போட வேலை செய்வாங்கன்னு திமுக தலைமை ஒரு கணக்கு போடுறதா சொல்லப்படுது. உண்மைதானே? இப்ப 2026க்கு அப்புறம் தேர்தல் வருதுன்னு வச்சுக்கலாம். அப்ப உள்ளாட்சியில காலக்கெடு முடிகிறவங்க என்ன நினைப்பாங்க, திமுக தான் ஜெயிக்கணும் எவையா சொல்ல முடியும், அதனால சைடு அடிச்சுட்டு போயிடுவோயா அப்படின்னு நினைப்பாங்க. 2026க்கு முன்பாக இந்த உள்ளாட்சி தேர்தல் அத்தனை பகுதிக்கும் நடத்தப்பட்டுச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய ஆண்டு 3 4 3 வருஷம் இருக்கு, அதனால நம்ம பதவியை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு பணத்தை கொட்டி இறைச்சி எதையாவது வேலை செய்வாங்கன்னு திமுக தலைமை நம்புறதா சொல்லப்படுது. இதனால உங்களுடைய பதவி காலம் போனாலும் பரவாயில்ல, அதனால இந்த வருஷம் டிசம்பர்லயே தேர்தலை நடத்திடலாம் என்கின்ற சிந்தனையும் ஓடுவதா சொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதற்கிடையில விக்கிரவாண்டியுடைய இடைத்தேர்தல் செப்டம்பர் மாதமோ அக்டோபர் மாதமோ நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் இந்த தேர்தல் முடிந்த கையோடு உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு வெளிவருமா என்கின்ற கேள்வி எழும்புது. இந்த சூழ்நிலையில தான் திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் இன்னும் பலருமே என்ன ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறாங்கன்னா, 2025 எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க ஒரு தேர்தல் நடத்தினா அது கூட ஒரு ஓரளவுக்கு சரியா இருக்கும். ஏன்னா 4 ஆண்டுகளா அவங்க பூர்த்தி பண்ணிடுவாங்க. உள்ளாட்சியில தேர்தல் வச்சுங்க ஒரு வருஷம் தான் போகும். இங்க இருக்கவங்க ஒரு 6 மாசமோ 4 மாசமோ அவர்களுக்கு, அதாவது 2019ல இருந்து 24 முடியுது இல்லையா, அந்த 6 மாசம் ஸ்பெஷல் ஆபீசர்ஸ் போட்டு நீட்டிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம 2025 நம்ம உள்ளாட்சி தேர்தலை நடத்தணும் அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம், அது சரியாகவும் இருக்கும் என்றும் திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் பலரும் முதலமைச்சர்கிட்ட அழுத்தம் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா திமுக தலைமை ஒண்ணுல மட்டும் குறியா இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தலை நடத்திடணும். அந்த உள்ளாட்சி தேர்தலை இந்த ஸ்பெஷல் ஆபீசர்லாம் போட்டு குழப்பம்லாம் வேணாம், எல்லாத்திற்கும் சேர்த்து ஒரே அடியாக, அதாவதுன்னா ஊரக உள்ளாட்சியும் நகர்ப்புற உள்ளாட்சியும் கலந்து கட்டி ஒரே அடியாக நடத்திடலாம், அல்லது ஊரக உள்ளாட்சி தேர்தலை வருகின்ற டிசம்பர் மாதம் நடத்திட்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்தலாம் என்கின்ற திட்டத்தோட திமுக இருக்கிறதா தகவல் வருது. இந்த மாதிரியான சூழ்நிலையில ஊரக உள்ளாட்சி தேர்தலில், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் விட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் பாமகவுக்கு பல இடங்கள்ல பலம் வாய்ந்ததா இருக்கு. தனித்து நின்றும் கூட ஒன்றிய குழு உறுப்பினர்களும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்களும் பல இடங்கள்ல ஜெயித்த வரலாறு பாமகவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாமக மிக அளவிலான செல்வாக்கோடு வளர்ந்திருக்கு. வன்னியர்கள் திமுக மேல பெரும் கோபத்துல இருக்கிறாங்க, அதிமுக மீதும் கோபத்துல இருக்கிறாங்க. இதையெல்லாம் சேர்ந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல பாமகவுக்கு பலமா இருந்திருக்கு. ஊரக உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது பாமக வெர்சஸ் திமுக என்கின்ற ரீதியில தான் தேர்தல் நடக்கும் என்று கருதப்படுது. அதனால பாமகவை சேர்ந்தவர்களும் இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராக இருந்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா உள்ளாட்சி தேர்தல்னாலே நெருங்கிட்டாலே சரிதான், நம்ம எம்எல்ஏ தேர்தல் எம்பி தேர்தல் மாதிரி சந்திக்க முடியாது. உள்ளாட்சி தேர்தலை அதிக கவனம் செலுத்தணும். நிற்க.